அடடா, இது வேற லெவல் சம்பவமா இருக்கே, இந்த ட்விஸ்ட்டை நம்ம எதிர்பார்க்கல ஐயா. அதாவது நேற்றுக்கெல்லாம் என்ன அப்டேட் வந்துச்சு அப்படின்னா, ஃபுல் ஹவுஸ் நாமினேஷன், மொத்த வீடுமே நாமினேட் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம ப்ரோமோ பார்க்கும்பொழுது அப்படி இல்லைங்க. நாமினேஷன் அப்படிங்கிறது ஓப்பன் நாமினேஷனாக நடக்குது. ரெண்டாவது ப்ரோமோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அதில் காட்டியிருக்காங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கி ஜெஃப்ரி அவர்கள் சேவ் ஆகியிருக்காரு. நெக்ஸ்ட்டாக வந்து இந்த வாரத்துக்கான தலைவராக இருக்கக்கூடிய விஜே விஷாலை நாமினேட் செய்ய முடியாது, இன்னொரு அது ஒரு காரணம். இருக்கும் பட்சத்தில் மீதி இருக்கக்கூடிய ஆட்களை ஓப்பன் நாமினேஷனாக இங்கே அந்த லிவிங் ரூம்லேயே வந்து நடக்குது. ஒவ்வொருத்தரும் ஓப்பன் நாமினேஷன் எப்படி நடக்கும் தெரியும்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய பேரை வந்து சொல்கிறாங்க. முதல்ல முத்துக்குமரனை காட்டுறாங்க. முத்துக்குமரன் வந்து அருண் அவர்களுடைய பேரை வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சரி அவர்கள், அவங்களும் அருணை தான் நாமினேட் பண்ணுறாங்க. என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப பேக்கேஜஸை வச்சுக்கிட்டு நீங்கள் விளையாடுற மாதிரி இருக்குது, மனசுக்குள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் விளையாடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. அடுத்ததா ஜாக்லின், ஜாக்லினும் அருணை தான் நாமினேட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நண்பர்கள்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு நீங்கள் வந்து உங்களுக்காக பகடக்காயாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு டைரெக்டாகவே அருணை வந்து அடிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சரியை நாமினேட் பண்ணுறாங்க. ஜெஃப்ரி வந்து மஞ்சரியை நாமினேட் பண்ணுறாப்புல, ராயன் வந்து மஞ்சரியை நாமினேட் பண்ணுறாப்புல. ஜெஃப்ரி என்ன காரணம் சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு பாஸி மாதிரி இருக்கீங்க, அதனால நான் உங்களை நாமினேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி அந்த ரீசன் சொல்கிறான். கடைசியாக ஜாக்லின், இதுதான் ட்விஸ்ட்டு. நான் சொன்னல நிறைய துரோகத்தை நம்ம பார்க்க போறோம்னு சொல்லி, ஸோ இதுதான் ட்விஸ்ட்டு. இதை துரோகம்னு நான் எடுத்துக்கிறேன். இன்னும் சிலர் வந்து நீங்கள் கேமாக எடுத்துக்கலாம். இது வந்து Soundaryaவின் கேம். அவங்க ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ண விரும்புகிறாங்க. இப்போ ஜெஃப்ரி வந்து எப்படி பேக் அடித்து நான் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறானோ, சேம் அதே தான் இப்போ Soundaryaவும் தன்னுடைய கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, ஜெஃப்ரியை பார்க்குறாங்க, ஜெஃப்ரி வந்து ஒரு மாதிரி பண்ணுறான், ஸோ நம்மளும் இதே மாதிரி பண்ணால் நல்லா இருக்காது, நம்மளும் அந்த ரூட்டில் போகணும்னு சொல்லி அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஜாக்லினை நாமினேட் பண்ணுறாங்க. ஜாக்லினை நாமினேட் பண்ணிட்டு அவங்க சொன்ன காரணம் தான் ஹைலைட்டான காரணம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம ஜாக்லினை சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு தயக்கமாக இருக்குது. ஜாக்லின் வந்து நம்ம ஃப்ரெண்டு, ஆனால் ஜாக்லின் ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களோன்னு சொல்லிட்டு தயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஒரு காரணமாக சொல்லி நாமினேட் பண்ணுறாங்க ஜாக்லினை. ஜாக்லின் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதான், இதுக்கப்புறம் இந்த வீட்டில் விளையாட்டு அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். இத்தனை நாட்களாக எதிரிகளாக இருந்தவங்களாம் நண்பர்களாக மாறுவாங்க, நண்பர்களாக இருந்தவங்க எதிரிகளாக மாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமையும். இதாங்க கேம். இனிமேல் இந்த கேம் வந்து இப்படி தான் போக போகுது. ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி வந்து அவங்களுக்குள்ளே வந்து சொல்லிக்க போகிறாங்க. பயங்கரமான சண்டைகள் எல்லாமே நடக்க போகுது. இதுக்கப்புறம் இந்த கோவா கேங் அப்படிங்கிற ஒரு கேங் வந்து ஒன்றா இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ராயன் ரொம்ப ரொம்ப ஜென்யூனான ஒரு பர்சன். அதாவது ஒரு சொல்லணுமே சொல்லக்கூடாது, ராயன் அந்த மாதிரி சொல்ல மாட்டார். இந்த இடத்துல நம்ம தனியாக நம்மளை காட்டிக்கணும், நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக சொல்லக்கூடாது, அது தப்பு. உண்மையாகவே உங்ககிட்ட வேலிடான ரீசன் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஸோ எப்படி இருந்தாலும் இது கேம் தான், நம்ம வந்து அப்படியே பார்த்துட்டு போகலாம் தான் நான் நினைக்கிறேன். No personal feelings. So இந்த கேம் இப்படி தான் இருக்குது. ஸோ ஃபுல் ஹவுஸ் நாமினேஷன் ஒரு வழியாக எல்லாரும் எல்லாருமே நாமினேட் பண்ணியிருக்காங்க. பதிமூணு பேரில் பதினோரு பேர் நாமினேஷனுக்கு வந்திருக்காங்க. இந்த வாரம் இதுல இருந்து யார் வெளியில போக போறாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச டேஞ்சர் ஜோன்ல பவித்ரா, அன்ஷிதா, ராயன், அருண் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ இதுக்கப்புறம் தான் யார் யாருக்கு எவ்வளோ ஓட் பேங்க் இருக்குது அப்படிங்கிறது தெரிய போகுது. டாப் த்ரீ கண்டஸ்டன்ட் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு என்ன ஓட் பேங்க் வருது, இல்லை அவங்கள யாராச்சும் முந்துறாங்களா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய இண்டிவிஜுவல் சப்போர்ட் எவ்வளோ இருக்குது, இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் இவராக தான் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வாரத்திலே நம்ம கெஸ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதனுடைய அப்டேட் எல்லாம் நான் அடுத்தடுத்து உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.